எல்லாருக்குமே வணக்கம். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். என்ன சொன்னால் 5 வருஷத்துக்கு பிறகு இப்போ தான் நான் மாட்டு பொங்கலே செலிப்ரேட் பண்ணுறேன். ஐயோ, எனக்கு பொங்கல் இல்லை, மாட்டுக்கு ஆட்டுக்கும் பொங்கல். ரொம்ப நாளைக்கு பிறகு இந்த சந்தோஷத்தை வந்து அப்படியே நான் செலிப்ரேட் பண்ணுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஃபீல் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாட்டு பொங்கல் ஆட்டு பொங்கல் சின்ன வயசுல எப்படியெல்லாம் ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து கொண்டாடி இருப்போம். எல்லா பூசையும் முடிஞ்சு ஆட்டு பொங்கல் மாட்டு பொங்கல்லாம் முடிஞ்சதுமே ஆடு மாடு கழுத்துல வந்து ஒரு தொகை காசை வச்சு கட்டியிருப்பாங்க. அதை இழுக்கிறதுக்காகவே நிறைய பேர் சண்டை போட்டுட்டு ஓடி போயிட்டு அந்த மாட்டை வந்து பிடிப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஹாப்பியான மூமெண்ட் எல்லாமே இந்த மாட்டு பொங்கல் ஆட்டு பொங்கல்ல இருக்கு. இந்த வீடியோ மாட்டு பொங்கல். மாட்டு பொங்கல் ஆட்டு பொங்கல்னா ஆடுகளும் மாடுகளும் தான் ஹீரோவா இருப்பாங்க. காலையிலேயே அந்த மாடுகளை குளிப்பாட்டி அந்த மாடுகளுக்கு சந்தன விபூதி வச்சு மாலையெல்லாம் போட்டு சும்மா ஹீரோ மாதிரி, சொல்ல போனா மாப்பிள்ளை மாதிரி ரெடி பண்ணி அதுக்கு பிறகுதான் நம்மளோட சடங்கு சம்பிரதாயங்கள் எல்லாமே நடக்கும். பெருசா இல்ல, பாரம்பரிய முறைப்படி பொங்கல் வச்சு அதை வந்து முதல்ல மாட்டுக்கு ஊட்டி விட்டு அதுக்கு பிறகு அதை சாப்பிட்டதுக்கு பிறகுதான் மத்தவங்க எல்லாருக்குமே கொடுப்பாங்க. இது பொதுவா எல்லா இடத்துலயும் நடக்கிறது தான். ஸோ அந்த காலத்துல கிட்டத்தட்ட நம்ம பாட்டி தாத்தா காலத்துல எப்படியெல்லாம் இந்த மாட்டு பொங்கல் ஆட்டு பொங்கலை செலிப்ரேட் பண்ணாங்கன்னு சொல்லி கேட்போமா?
நாளும் கோலம் போட்டு கோலத்தில் நடுவே பிள்ளையார் பிடிச்சி வச்சு அதுக்கு சூரியகாந்தி பூவு, வட்டக்காய் பூவு, வட்டக்காய் பூவு கிடைக்காட்டி சூரியகாந்தி பூவு, இதை வச்சு நாங்கள் 30 நாளும் அந்த பிள்ளையாரெல்லாம் சேர்த்து வச்சுருந்து அந்த பூவுகளையும் சேர்த்து வச்சுருந்து பொங்கல் அன்னைக்கு பொங்க வச்சு இந்த பொங்க பஜனை வரும். பஜனைக்கு எல்லாம் செஞ்சு முடித்த பிற்பாடு அடுத்த நாள் பிள்ளையார் அவ்வளவையும் கொண்டு ஆற்றுல விட்டு சூடம்பட்டை வச்சு சாமி கும்பிட்டு வருவோம்.
சாணத்துல ஒரு குழ மாதிரி கட்டி அதுக்குள்ள பால் ஊற்றி வைப்பாங்க. மாடு வெளியே வரும்போது அதை மிதிச்சிட்டு வரணும் அப்படின்றதுக்காக வைப்பாங்க. இதுக்கான ரீசன் கேட்டேன், அதுதான் சாஸ்திரம் சம்பிரதாயம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒவ்வொரு முறையுமே தாத்தாவும் பாட்டியும் தான் இந்த மாட்டு பொங்கலை ரொம்ப சிறப்பாக செய்வாங்க. சாம்பிராணி போட்டதுல இருந்த மாட்டு பொங்கல் வைக்கிற வரைக்கும்.
சீனி போட்டு கருப்பட்டி சீனி பயரெல்லாம் உடைச்சி போட்டு ஈச்சம்பழம் அதுக்கு போட வேண்டிய சாமான் எல்லாம் வச்சு ஒரு பொங்கல். வட்டக்காய் போட்டு பால் ஊற்றி ஒரு பொங்கல்னா வட்டக்காய் பொங்கல். அதான் வட்டக்காய் பொங்கல்.
ஏன் வட்டக்கா பொங்க வைக்கிறீங்க?
அது மாட்டுக்கும் வசந்தது, மக்களுக்கும் வசந்தது, உலகத்துக்கே வட்டக்காய். மார்கழி மாதம் காய்க்காத மரமெல்லாம் வட்டக்காய் காய்க்கும், பூக்காத மரமெல்லாம் பூக்கும். காய் காய்க்காயிடும் வட்டக்காய் பூ பூக்கும். அதுதான் வட்டக்காய் பொங்கல்.
அந்த பாருங்க, பிடிக்க ஆர்வமா இருக்காங்க. அந்த பாருங்க, ஜல்லிக்கட்டு நீங்க பார்க்க முடியல, பாருங்க. அந்த பாருங்க, இழுத்து அவங்க அடக்குவாங்க பாருங்க. அந்த பாருங்க, மாடை தள்ளுறாங்க. அது போக மாட்டேங்குது, பட்டினி இருந்தனால. அந்த பாருங்க, பிடிக்கிறாங்க, பாத்துட்டு பாருங்க, தள்ளுறாங்க பாருங்க. பாருங்க, பாருங்க, தள்ளுறாரு. பாருங்க, நீங்க பார்க்க முடியாது. மானத்தை வாங்குறேன்னு தள்ளுறாரு. அந்த தள்ளி கொண்டு போறாரு. அம்மாட்ட விட போறாரு பாருங்க. அந்த காயப்பட தலைவர் நாங்கள் செஞ்சோம்னு சொல்லி தான் வரும்.
போல போல.
அதனால சின்ன
மாட்டு போங்க போகலாம் போங்க, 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 போகலாம் போங்க, போகலாம் போங்க. ராஜா விடா, நான் வாரேன் ராஜா.
காலை.